மதுரையில் பூர்ணச்சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பையன் சூசைட் பண்ணி இறந்திருக்கான். அதுவும் வந்து அவன் வந்து ஒரு சூசைட் நோட் மாதிரி ஒரு ஒரு வாய்ஸ் ரெக்கார்ட் போட்டு விட்டு, பெரியார் சிலை முன்னால் போய் நான் வந்து சூசைட் பண்ணி சாக போகிறேன். ஏன் அப்படின்னா, நான் வந்து ஒரு சிவபக்தன், திருப்பரங்குன்றம் மலையில் இந்த அரசு வந்து தீபம் ஏற்ற அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் நான் வந்து அரசுக்கு என்னுடைய வேண்டுதலை சொல்லும் விதமாக பெரியார் சிலை முன்பு நான் தீக்கொளுத்தி இறந்து போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டே போய் அதே மாதிரி செஞ்சு இறந்து போயிருக்கான். ஒரு மிகப்பெரிய துயரமான ஒரு விஷயமாக மாறி இருக்கிறது. குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால், அந்த பையனுடைய இறந்து போன பூர்ணச்சந்திரனுடைய மகன் வந்து அந்த இறுதி அஞ்சலி நிகழ்ச்சியில், இறுதிச் சடங்கு நிகழ்ச்சியில் அந்த பையன், அவனுடைய குழந்தை, கிட்டத்தட்ட ஒரு 3 வயது குழந்தை அழுது கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்கும்போது நமக்கு மிகுந்த ஒரு வேதனை இருக்கிறது. அந்த பையனுடைய அழுகையை பார்க்கும்போது ஏன்டா இந்த பையன் இப்படி இறந்து போனான் அப்படின்னு சொல்லி யோசிக்க வைக்கிறது. இதை வந்து நான் இதை வந்து எப்படி பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னால், முதல்ல இந்த தற்கொலை என்பது தமிழர் மரபா என்று சொல்லி பார்க்க வேண்டியிருக்கு. தற்கொலை என்பதே ஒரு தமிழர் மரபு கிடையாது. tamil இலக்கியத்தில் தற்கொலையை தூண்டக்கூடிய இல்லைன்னா தற்கொலையை போற்றும் விதமான எந்த விதமான சொல்லாடல்களும் இருக்காது. எப்பொழுதுமே தமிழருடைய மரபு என்பது வீரமும் காதலும் அப்படிங்கிறது தான். வீரமும் காதலும் கொண்ட தமிழர் மரபில் தற்கொலை செய்வதை தூண்டக்கூடிய விஷயமாக இன்னைக்கு அது மாறி இருக்கிறது என்பது ஒரு மிகுந்த வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமாக மாறி இருக்கிறது. ஆனால் இதை கடுமையாக ஒரு கண்டிக்க வேண்டியிருக்கிறது. இறந்து போன பூர்ணச்சந்திரனுடைய மரணத்திற்கு யார் காரணம், இறந்து போன பூர்ணச்சந்திரனுடைய தற்கொலையை தூண்டியது யார் என்பது குறித்த ஒரு மிகப்பெரிய ஒரு விசாரணையை நடத்த வேண்டியிருக்கிறது. ஏன்னா இதை வைத்து இவர்கள் அரசியல் செய்கிறார்கள். அந்த பையன் வந்து ஒரு 27 வயதுக்குட்பட்ட ஒரு இளைஞன். அந்த பையன் வந்து தன்னை சிவபக்தன் சொல்றான். அவன் வந்து இந்த திருப்பரங்குன்ற விஷயத்தில் அவன் வந்து தன்னுடைய அரசியலை சொல்லும் விதமாக போய் சாகணும் அப்படிங்கிற மாதிரி அவன் செத்துருக்கிறான் அப்படின்னு சொன்னா, இதற்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி இருக்கிறது, சதி வலை இருக்கிறது என்பதை நான் பார்க்கிறேன். ஏனென்று சொன்னால், இப்படிப்பட்ட RSS Sangh Parivar அமைப்புகளை பொறுத்தவரையில அவர்கள் சிலரை குறிவைத்து, சிலரை அதாவது வந்து பிரெயின் வாஷ் என்று சொல்லக்கூடிய இப்படிப்பட்ட வேலைகளை செய்வார். பிரெயின் வாஷ் செய்து செய்யப்பட்ட ஒரு தற்கொலையா என்பது குறித்த ஒரு விசாரணையை தமிழக அரசு செய்ய வேண்டும். அப்போ இந்த தற்கொலையை நாம் எந்த காரணம் கொண்டும் ஆதரிக்க முடியாது. இது ஒரு மிக மோசமான ஒரு கோழைத்தனமான ஒரு முடிவு. இதில் என்ன அரசியல் இருக்கிறது? முதலில் வந்து அது இந்த தீபத்தூணில் தான் நாங்கள் தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்திகை மாச தீபம் ஏற்றுவது என்பது தமிழருடைய வழிபாட்டு முறையில் ஒன்று. இன்னைக்கு எல்லா ஊர்லேயும் கார்த்திகை அன்னைக்கு வந்து திருவண்ணாமலையில் மிகப்பெரிய கார்த்திகை தீபம் நடக்கும். அந்த மலை மேலே கார்த்திகை தீபத்தை ஏற்றுவார். அது எப்படி ஏற்றுவார்கள்?
ஒரு நூற்றுக்கணக்கான லிட்டர் எண்ணெயை கொண்டு ஊற்றுவாங்க, நெய்யை கொண்டு ஊற்றுவாங்க. நெய்யை ஊற்றி அந்த மலை உச்சியில அதுக்கான நெய்யை ஊற்றி அந்த எண்ணெயை ஊற்றி அந்த தீபத்தை ஏற்றுவார்கள். ஆயிரக்கணக்கான லிட்டர் அப்படி அந்த தீபம் என்பது ஏற்றப்படும். மலை உச்சியில வந்து எல்லாம் தெரியணும்ல, பொதுமக்கள் அனைவருக்கும் தெரியக்கூடிய விதமாக அந்த தீபம் என்பது ஏற்றப்படும். ஆனால் இங்கே இவங்க சொல்லக்கூடிய தீபம் ஏற்றக்கூடிய கல் தூண் என்று சொல்லக்கூடிய அந்த தூண் என்பது ஒரு 100 மில்லி, 500, அதிகபட்சம் 500 மில்லி தான் முடியும். ஒரு 500 மில்லியில ஒரு தூணை ஒரு தீபம் ஏற்றுனாங்கன்னு சொன்னா மலை உச்சியில் இருக்கக்கூடிய அந்த தீபம் வந்து மக்களுக்கு தெரியுமா? அப்போ அந்த இடத்துல நாங்கள் தீபம் ஏற்றணும்னு சொல்லி இவங்க சொல்றாங்க, தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காங்க. ஒரு பச்சை பொய்யை தொடர்ந்து சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். இன்னொரு விஷயம் என்ன வந்திருக்கு அப்படின்னு சொன்னா, அது GTS என்று சொல்லக்கூடிய ஒரு ட்ரிகனோமெட்ரி சர்வே நடந்த ஒரு கல் தூண் என்று சொல்லப்படுகிறது. 1860களில் இந்தியா முழுவதும் அளவை செய்த வில்லியம் லாம்டன் என்று சொல்லக்கூடிய ஒரு பிரிட்டிஷ் ஆளுநர், ஒரு பிரிட்டிஷ் அதிகாரி, ஒரு சர்வேயர் அந்த இந்தியா முழுவதும் எந்த இந்த இடத்தில் எப்படி எப்படி அளவை செய்தார் என்பதற்கான அந்த GTS survey தூண் அங்கே இருக்கிறது, சிக்கந்தர் தர்காவின் அருகே இருக்கிறது என்று சொல்லி அந்த மேப்லேயே இருக்கு, அட்லஸ் மேப்லேயே அந்த மேப்லேயே இருக்கிறது அப்படின்னு சொன்னா, இவங்க அந்த இடத்துல நாங்கள் தீபம் ஏற்றணும்னு சொல்லி சொல்வது என்பது ஒரு மதக்கலவரத்தை உருவாக்கக்கூடிய ஒரு திட்டமிட்ட செயல். அந்த மதக்கலவரத்தை உருவாக்கக்கூடிய திட்டமிட்ட செயலுக்கு எக்காரணம் கொண்டும் தமிழக அரசு துணை விடவே முடியாது. அப்போ ஒரு மதக்கலவரத்தை ஏற்படுத்துவாங்கக்கூடிய ஒரு வேலையை அதுக்கு வந்து சப்போர்ட்டா வந்து ஒரு அரசு எப்படி இருக்க முடியும்? அது சில அமைப்புகளுடைய ஒரு அஜெண்டாவா இருக்கலாம். அந்த சில அமைப்பு, ஒரு மதம் சார்ந்த அமைப்புகளுடைய அஜெண்டா அரசியல் அப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்காக அதற்காக போய் ஒரு பையன் வந்து ஒரு சின்னஞ்சிறிய ஒரு 25 வயசுக்கு உட்பட்டிருக்கக்கூடிய ஒரு இளைஞன், தனக்கு 2 குழந்தைகள் இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு குழந்தைக்கு 1 வயசு, இன்னொரு குழந்தைக்கு 3 வயசு இருக்கக்கூடிய ஒரு பையன் போய் தன்னுடைய மனைவி, குழந்தைகள், உடன் பிறந்தவர்கள் இதெல்லாம் மறந்துட்டு தன்னுடைய அரசியலுக்காக நான் போய் சாக போறேன்னு சொல்லிட்டு போறான்னா இதில் மிகப்பெரிய சதி இருப்பதாக, சூழ்ச்சி இருப்பதாக பார்க்க வேண்டியிருக்கிறது. இதன் பின்னால் ஒரு மிகப்பெரிய ஒரு சதி வேலை நடந்திருக்கிறது. எனவே இதை வைத்து அரசியல் செய்பவர்கள் வந்து ஒரு மிக மோசமான ஒரு அரசியல். அந்த அரசியல் என்பது தமிழகத்தினுடைய வளர்ச்சியை பாதிக்கக்கூடிய அரசியலாக இருக்கிறது. தமிழகத்தினுடைய வளர்ச்சி, ஒரு அரசியல் என்பது என்னதான் இருக்க வேண்டும்? தமிழக மக்களுடைய வளர்ச்சியா இருக்க வேண்டும், மக்களுடைய மேம்பாடாக இருக்கணும், மக்களுடைய நன்மை வைக்கக்கூடிய விஷயமா இருக்கணும். ஆனா இவங்க என்னது இல்லாத ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டு இந்த இடத்துல தான் தீபத்தூண் இருந்துச்சு, இந்த இடத்துல தான் தீபத்தூண் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, முதல்ல தீபத்தூண்னா என்னது? முதல்ல நான் அதாவது கார்த்திகை மாசம் தீப வழிபாடு என்பது எல்லா ஊர்லயும் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ எல்லா ஊர்லயும் அந்த கோயில் முன்னால மிகப்பெரிய சொக்கப்பனை கொளுத்துவாங்க. அந்த சொக்கப்பனை எப்படி இருக்கும்? ஒரு 20 அடி 30 அடி உயரத்துக்கு கம்புகளை கட்டி அதுல பனை ஓலையை வச்சு தீயை கொளுத்தி விடுவாங்க. அந்த தீ உயரமா எரியும். அதான் கார்த்திகை மாசம் தீ வழிபாடு. வீடுகளில் சின்ன சின்ன அந்த அகல் விளக்கை வச்சுட்டு இருப்பாங்க. சின்ன சின்ன அகல் விளக்கை வச்சு தீ ஏற்றுவாங்க.
தீபம் ஏற்றுவாங்க. அது வீடுகளில் நடக்கக்கூடிய வழிபாடு. இவங்க அதே மாதிரி ஒரு விஷயம் நடக்கணும்ல, அதே மாதிரி விஷயம் அங்கே நடந்துகிட்டு இருக்கு. திருப்பரங்குன்ற மலையிலையும் நடக்கு. திருப்பரங்குன்ற மலையில, திருப்பரங்குன்ற மலையை பொறுத்தவரை அது வந்து ஒரு 4-5 மலைகளாக பிரிந்திருக்கக்கூடிய ஒரு மலை. ஒரே மலை கிடையாது, ஒரு 4 மலை, 4 அடுக்குகளாக இருக்கும். அதில் ஒரு மலைக்கு முருகன் மலைங்கிறாங்க, இன்னொரு மலைக்கு வந்து சிக்கந்தர் மலைங்கிறாங்க, இன்னொரு மலைக்கு வந்து காசி விஸ்வநாதர் மலைங்கிறாங்க. இப்படி ஒரு 4 மலைகள் இருக்கிறது. அதில் ஒரு மலை தான் முருகன் மலை என்று சொல்லக்கூடிய இப்போ அந்த கோயில் இருக்குல்ல, திருப்பரங்குன்றம் கோயில் இருக்கக்கூடிய அந்த கோயிலுக்கு நேராக மேலே இருக்கக்கூடிய ஒரு மலை. அந்த இடத்துல உச்சி பிள்ளையார் கோயில் இருக்கிறது. அந்த உச்சி பிள்ளையார் கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தீப மண்டபம் இருக்கிறது. அந்த தீப மண்டபத்தில் வழக்கமாக என்ன சொல்வதை போல நிறைய ஆயிரக்கணக்கான லிட்டர் எண்ணெயிலை ஊற்றி அந்த கார்த்திகை மாதம் தீப ஏற்றி விடுதாங்க. அது மிகப்பெரிய ஒரு ஜோதியாக எரியுது. மக்கள் எல்லாம் அந்த திருப்பரங்குன்றம் ஊர் இந்த பக்கம் இருக்குது, அந்த மலைக்கு அந்த பக்கம் இருக்குது. அந்த மக்கள் எல்லாரும் பார்க்கக்கூடிய அளவில் இருக்குது. சிக்கந்தர் தர்கா அதுக்கு அடுத்த அடுத்த மலையில் இருக்கக்கூடிய ஒரு தர்கா அந்த சிக்கந்தர் மலையில இருக்கு அப்படின்னு. அந்த சிக்கந்தர் மலை என்று சொல்லி தான் அந்த அட்லஸ்லேயே இருக்கு. நான் ஏற்கனவே சொன்னதை போல வில்லியம் லேம்டன் அவர்களால் உருவாக்கப்பட்ட அந்த GTS survey மூலமாக உருவாக்கப்பட்ட அந்த அட்லஸ்லேயே அந்த மலைக்கு பேரு சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ ஒரு 3-4 மலைகளாக இருக்கக்கூடிய மலையில இது முழுவதும் முருகனுடைய மலை அப்படின்னு சொல்லி முருகனின் பெயரால் அரசியல் செய்கிறார்கள். முருகனின் பெயரால் அரசியல் செய்து இவர்கள் பிஜேபி கட்சியை வளர்ப்பதற்கான வேலையை செய்கிறார்கள். இது தெரியாம இன்னைக்கு சாதாரண மக்கள் என்னங்க ஒரு தீபத்தூர்ல போய் தீபம் ஏற்றி விட்டா போதுமா, தீபம் ஏற்றி விட்டா பிரச்சனை இல்லையே, தீபத்து அப்படிங்கிறாங்க. முதல்ல வந்து சர்வே குறித்த ஒரு ஏற்கனவே ஒரு இது இருக்கு. குறிப்பாக அந்த GTS survey குறித்த ஒன்று இருக்கு. அது என்னன்னா, அந்த GTS survey கல் தூண்களை மாவட்ட ஆட்சியர் அந்த கல் தூண்களை பாதுகாக்க வேண்டும், அந்த சர்வே கல்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி 1860களிலே அந்த அதுக்கான அரசு ஆணை வெளியிடப்பட்டிருக்கிறது. அப்படிலாம் இருக்கும்போது இவங்க எதுவுமே இல்லை, நாங்கள் சொல்றதான் இப்படித்தான் நடந்துருச்சு, அதனால நீங்கள் இப்படித்தான் செய்யணும் என்று மறுபடியும் மறுபடியும் சொல்வது என்பது ஒரு திட்டமிட்ட சதி வேலை. இங்கே இருக்கக்கூடிய அப்பாவி எல்லா மக்களும் இருக்கிறாங்க, எல்லாரும் அதாவது மத வழிபாடு சாமி வழிபாடு என்பது தனிப்பட்ட விவகாரம், ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய நம்பிக்கை. அதில் வந்து பலவிதமான இந்துக்கள் இன்னைக்கு இந்துக்கிறாங்கலாம், இந்துக்களுக்கு எதிராக இருக்காங்க, இந்துக்களுக்கு எதிராக இருக்கான்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அரசு, தமிழக அரசு இந்துக்களுக்கு எதிராக இருக்கிறதா பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன இந்து? பல இந்து இருக்கிறாங்க. இங்க மாட்டுக்கறி திங்கக்கூடிய இந்து இருக்கிறான், மாட்டுக்கறி திங்காத இந்து இருக்கிறான், பன்னிக்கறி திங்கக்கூடிய இந்து இருக்கிறான், பன்னிக்கறி திங்காத இந்து இருக்கிறான், இல்லைன்னா கிடாக்கறி திங்கக்கூடிய இந்து இருக்கிறான், கிடாக்கறி திங்காத இந்து இருக்கிறான். தன்னுடைய கோயில் விழாக்களில் இப்படிப்பட்ட விலங்குகளை பலியிடக்கூடிய வழிபாட்டு முறை என்ற ஒரு வழிபாட்டு முறை இருக்கிறது. இன்னொரு இதில் வந்து நான் வெஜ்ஜு சைவ வழிபாடு என்பது இருக்கிறது. இப்படி பல விதமாக இப்போ ஹெச் ராஜா இருக்காரு, பக்கத்தில் திருப்பரங்குன்ற பக்கத்தில் தான் வந்து பாண்டிமுனி கோயில் இருக்கு. அந்த கோயிலில் கடா வெட்டி சோறு போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஹெச் ராஜா இந்து தானே, ஹெச் ராஜா இந்து, அவர் போய் அங்கே போய் எல்லாரோட சேர்ந்து உட்காந்து கடாக்கறி சாப்பாடு சாப்பிடுவாரா?
சாப்பிட மாட்டார். ஏன்னா அவர் சைவ இந்து. இப்படி எல்லா விதமான ஏகப்பட்ட இந்துக்கள் இருக்கிறாங்க. எல்லா இந்துக்களும் ஒன்று கிடையாது. எல்லா இந்துக்களுக்கும் பலவிதமான வழிபாட்டு முறை இருக்கிறது. எனவே இவர்கள் தான் இந்துக்களை காப்பாற்ற வந்தவர்களை போல பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் செய்வது என்பது மோசமான ஒரு அரசியல். அதாவது மதத்தை வைத்து மத கலவரத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அரசியல். அந்த அரசியலை தமிழ்நாட்டில் செய்வது என்பது தமிழ்நாட்டு மக்களுக்குனுடைய வளர்ச்சிக்கு எதிரானது, தமிழ்நாட்டுக்கு எதிரானது. தமிழ்நாட்டுக்கே எதிராக இருக்கக்கூடிய ஒரு அரசியலை இவர் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே வந்து இதில் நாம் பார்க்க வேண்டியது என்னவென்றால், இந்த பையன் பூர்ணச்சந்திரன் என்று சொல்லக்கூடிய அந்த அந்த இளைஞனுடைய மரணம் என்பது மிகுந்த துயரமான ஒரு மரணமாக இருக்கிறது. இதை நாம் வந்து ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது ஒரு முட்டாள்தனமான முடிவு, ஒரு முட்டாள்தனமான பைத்தியக்காரத்தனமான ஒரு முடிவை செய்திருக்கிறான் பூர்ணச்சந்திரன். அவருடைய குடும்பம் இன்றைக்கு நிற்கதையாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த குழந்தையுடைய அழுகையை பார்க்கும்போது, அந்த அந்த போட்டோவை பார்க்கும்போது மிகுந்த துயரமாக இருக்கிறது. அதெல்லாம் ரொம்ப காலையில ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. அந்த போட்டோ இன்னைக்கு தான் வெளியே வந்திருக்கு. அந்த போட்டோ பார்க்கும்போது ரொம்ப ஒரு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனால் இப்படி ஒரு சூழலை வைத்துக்கொண்டு நம்மெல்லாம் கஷ்டப்பட்டு இருக்கும்போது இவங்க பூர்ணச்சந்திரன் மரணத்தை திருப்பரங்குன்ற மலையை வைத்து அந்த கல்துணை வைத்து அரசியல் செய்தார்கள். இப்போது பூர்ணச்சந்திரன் மரணத்தை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசியல் என்பது தமிழ்நாட்டிற்கு எதிரான அரசியல், தமிழக மக்களுக்கு எதிரான அரசியல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இதை நாம் அப்படித்தான் பார்க்க வேண்டும். பூர்ணச்சந்திரனுடைய மரணம் குறித்து அவனை யார் தற்கொலைக்கு தூண்டினார்களோ அவர்களை கைது செய்யக்கூடிய அளவில் ஒரு துரிதமான ஒரு சிபிசிஐடி விசாரணையும் நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் அனைவருக்குமான கோரிக்கையாக இருக்க முடியும் என்பதை இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன்.